எனக்கு வந்து பறவைகள் மேலே கொஞ்சம் ஆர்வம். அதனால் என்னோட கிராமத்தை சுற்றி என்ன பறவைகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கணக்கெடுப்போம் அப்படின்னு நான் கொஞ்சம் ஆர்வமாக ஆரம்பித்தேன். அப்புறம் தான் நிறையா தெரிஞ்சுது, நிறையா அதிசயங்கள் வந்து நம்மளை சுற்றியே நடக்குது. நம்ம வந்து பெருசாக வெளிநாட்டு பறவைகளை பார்க்கறதுக்கு நீங்கள் எதுக்கெல்லாம் போக வேண்டாம், மலை பிரதேசத்துக்கு போக வேண்டாம். அப்புறம் நியூஸில் அந்த ஊரில் இங்கே வந்திருக்கு, கோடியக்கரையில் வந்து வெளிநாட்டு பறவைகள் ரஷ்ய பறவைகள்லாம் வந்திருக்கு, அங்கே போய் தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லை. உங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற முந்திரி தோப்பில் இப்போதான் ஒருத்தர் சொன்னார், இந்தியன் பிட்டா ஆறுமணி குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இமயமலையிலேருந்து வருது, அது அவரே பார்த்துருக்காரு. அந்த மாதிரி நிறைய பேர் நாமளே பார்த்துருப்போம். ஆனால் அது என்ன பறவை அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்வு வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னா அந்த பறவைகளை தேடி நம்ம படிக்கணும். அப்படி ஒரு நான் 4 வருஷமாக படித்து இந்தியாவில் மொத்தம் 1000 சொச்சம் பறவைகள் இருக்குது, 1100 அரவுண்டு. அதில் வந்து 110 பறவைகள் வந்து வேகக்கொல்லை சுற்றியே இருக்குது. அதாவது 10% பறவைகள் வந்துட்டு வேகக்கொல்லை சுற்றியே வந்து நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கு வந்து நான் உதாரணமாக ஒன்று உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ எவ்வளோ பேருக்கு இந்த பறவை என்ன பறவைன்னு தெரியும்?
மரங்கொத்தி பறவை.
ஹலோ,
என்கிட்ட கேளு.
இது இந்த பறவை வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? நீ மட்டும் சொல்லக்கூடாது, வேற யாராவது சொல்லுங்க. மரங்கொத்தி. எனக்கு இவ்வளவு பேர் மரங்கொத்தி சொல்லுங்க சொல்லியிருக்கீங்க. இந்த ப்ரோ மட்டும் கொண்டலாத்தின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாப்பாவுக்கு நல்லாவே தெரியும் அது கொண்டலாத்தி, யூரேஷியன் ஹோப் ஓப்பேன்னு அந்த பொண்ணு நல்லாவே அழகாவே சொல்லுவாங்க. ஆனா இதுல ஏன் இதை சொன்ன அப்படின்னா, எல்லாரும் இது மரங்கொத்தின்னு நினைச்சுப்பீங்க. ஏன்னா இது மூக்கு நீளமா இருக்கு, கொண்டை இருக்கு, எல்லாம் சொல்லுங்க. அது வந்து மரமும் கொத்தாது, இது வந்து மண்ணை கொத்துற ஒரு குருவி. இது பேரு கொண்டலாத்தி. இது வந்து கொண்டை இப்படி விரிஞ்சு இப்படி விரிஞ்சு மூடும், அதனால அதுக்கு பேரு கொண்டலாத்தி. இது வந்து மண்ணுல வந்து குளிக்கும். எல்லா பறவைகளும் வந்து தண்ணியில குளிச்சு பார்த்துருப்பீங்க. இது புழுதி மண்ணுல வந்து புரண்டு புரண்டு வந்து குளிக்கும். இது வந்து நம்ம பக்கத்துல மோழாண்டிப்பம் ஏரி இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்துல வந்து மண் குழிகள் போட்டிருந்தப்போ நான் ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு பறவை பற்றியான ஒரு புரிதல் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கும் போது தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த கீழே இந்த பறவை எதுவா இருக்கும்? எல்லாரும் ஒரு ஆரம்ப கட்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு சிட்டுக்குருவி இல்லை ஏதோ ஒரு கருப்பா ஒரு குருவி அப்படி இருப்பீங்க. உங்களால நம்ப முடியுதா இந்த பறவை வந்து இவ்வளவு பெருசுதான் இருக்கும்?
இது வந்துட்டு சைபீரியாவிலேருந்து வேகக்கொல்லைக்கு வந்தது. சைபீரியாவிலேருந்து இல்லை மங்கோலியாவிலையோ இல்லை சைபீரியாவிலையோ இருந்து வட சீனாவுக்கும் வடக்க இருந்து ரஷ்யாவோட பகுதியிலேருந்து. உங்களால் எவ்வளோ பேர் நம்ப முடியும்? இதை நான் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தப்போ பறவையாளர்களாலே நம்ப முடியல. ஆனால் இது வந்து அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டில் டாக்டர் சிவன் ஒருத்தர் இருக்காரு, எனக்கு ஒரு கைடு மாதிரி. அவர்கிட்ட காமிக்கும் போது இது நிறையா இப்போதான் நம்ம கவனிக்கிறோம், இவ்வளோ நாளாகவும் அது வந்துக்கிட்டு தான் இருக்கு, ஆனால் யாரும் ரெக்கார்ட் பண்ணல. இப்போ எங்களை மாதிரி ஃபீல்டு லெவல் ஆக்டிவிஸ்ட் வந்து நிறையா வந்து இதை தேடி தேடி நாங்கள் நோண்டி நோண்டி பார்க்கறதுல இந்த மாதிரி ஒரு மூங்கில் போதரில் ஓடையில முந்திரி தோப்பு, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற முந்திரி தோப்புல ஒரு மூங்கில் போதரில் இதை நான் பார்த்தேன். இது பேர் ஏசியன் பிரவுன் ஃப்ளை கேச்சர். இதுக்கு தமிழ் பேர் இல்லை. ஏன் தமிழ் பேர் இல்லை அப்படின்னா இவ்வளோ நாளாக இதை நம்ம அவ்வளோ பெருசாக கண்டுக்கல. அதனால சும்மா பேரு வந்து ஏசியன் பிரவுன் ஃப்ளை கேச்சர் அப்படின்னு இருக்கின்றதுனால அதை அப்படியே தமிழ் படுத்தி ஆசிய பழுப்பு ஈப்பிடிப்பான் அப்படின்னு சும்மா நம்ம பேர் வச்சிருக்கோம். ஆனால் தமிழ் பேர் கிடையாது. இப்போ கொண்டலாத்திக்கு வந்து கொண்டலாத்தின்னு அழகான தமிழ் பேர் அது. ஏன்னா அது ரொம்ப நாள் சங்க காலத்துல இருந்தே நம்ம கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம இவ்வளோ நாள் பார்க்கல அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இப்போ நடுவுல தான் அதை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி BL Lourdusamy அப்படின்னு சென்ட் ஜோசப்ல ப்ரொஃபஸரா இருந்த ஒருத்தர் சங்ககால பறவைகள் அப்படின்ட்டு 120 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு புத்தகமா இருக்காரு, எழுதியிருக்காரு. அது ஒரு மின் புத்தகமா நம்ம கிட்ட இருக்கு. அது இல்லாம நம்ம ஊர்ல பறவைகள் வந்து நிறைய நம்ம நாட்டுப்புற வழக்குல வந்து நிறைய பயன்படுத்துவோம். இப்ப கண்மணி ஐயா வந்தோட சொல்லாகதாரியில் அகராதியில பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்து செம்போத்தை பத்திலாம் வந்து சொல்லியிருப்பாரு. அது சார்ந்த ஒரு நம்பிக்கை வந்து அது இடத்துல இருந்து வடது போனா ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரியான நம்ம ஊர் சார்ந்த நிறைய நம்பிக்கைகள் இருக்கு. அந்த நம்பிக்கைகள் வந்து உண்மையா பொய்யான்றதை தாண்டி அது நம்ம ஒரு சமூகத்துல அந்த பறவையை பத்தின ஒரு நோக்கம், அதை பார்க்கறதுக்கான ஒரு ஆவலை வந்து தூண்டுறதா தான் நான் கருதுறேன். அது ரொம்ப சயின்டிஃபிக்கா நம்ம வந்து பண்ண முடியாது. இன்னும் ஒரே ஒரு பறவை உங்களுக்காக. இப்போ வெளிநாட்டுல இருந்து வந்த வருதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து வேவக்கொல்லைக்கு சிரஞ்சீவி வீட்டுக்கு தான் வரணும்லாம் அது தேடி வர்றது கிடையாது. அது வந்து வின்டர் மைக்ரண்ட், அதாவது பேசேஜ் மைக்ரண்ட். போற வழியில அது வேவக்கொல்லையில இறங்கி இன்னும் தெக்க போயிட்டே இருக்கும். அது பேரு பேசேஜ் மைக்ரண்ட் இருக்கும். அதனால வேவக்கொல்லை வந்து தங்கி திரும்ப ரஷ்யாவுக்கு போவோம். ரஷ்யாவுல இருந்து வேவக்கொல்லைக்கு தான் வரணும்னு அவசியம் கிடையாது. அது போற போக்கில் கன்னியாகுமரி இலங்கைக்கு போவோம். போற வழியில வந்துட்டு ஒரு நாள் வந்து இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு போவோம். பறவைகள்லாம் என்ன, அது பறந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பறவை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நான் தோப்புல இந்த கார்காலத்தில் காரக்கோட்டை பறிக்க போவோம்ல, ஸோ அந்த சமயத்தில் நான் கேமரா எடுத்துகிட்டு போயிருந்தப்போ தோப்புல, முந்திரி தோப்புல ஒரு கண்ணுலேருந்து முந்திரி கண்ணுலேருந்து இன்னொரு கண்ணுக்கு ஒரு பறவை ஆரஞ்சு கலரில் பறந்துட்டே இருந்துச்சு. இது என்ன, நான் போய் கிட்ட உழுந்து பிறண்டு இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இது பேர் ஆரஞ்சு ஹெட்டட் த்ரஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு ஹெட்டட் த்ரஷ் அப்படின்ட்டு. இது வரிக்குருவி இல்லை பூங்குருவி அப்படின்னு வந்து தமிழில் ஒரு அழகான பேர் இருக்கு. இது வந்து இமயமலை பகுதியில் இனப்பெருக்கம் பண்ணக்கூடியது. இது அப்படியே தெற்க போய் திரும்ப கேரளா வழியா திரும்ப இமயமலைக்கு போயிடும். எப்போ நமக்கு வந்து குளிர்காலம் இருக்கும் போது அதுக்கு வந்து வசந்த காலம். ஏன்னா இமயமலையில குளிர் தாங்க முடியாது இல்லையா, சைபீரியாவில் குளிர் தாங்க முடியாது இல்லையா, அதனால இந்த வழியா போகும். ஸோ இப்போ இவ்வளோ பறவைகள் வந்து வெளிநாட்டிலேருந்து வருது. மொத்தம் 14 பறவைகள் வெளிநாட்டிலேருந்தையும் இல்லை வெளியூர்ல இருந்தும் நம்ம ஊர் பக்கம் நம்மளை சுற்றி வந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து கடைசியா என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம ஊரை சுற்றி நமக்கான ஒரு வாழ்விடம் இருக்கு. இங்க வந்து முந்திரி பலா தான் அதிகமா இருக்கு. இந்த வாழ்விடத்துக்குன்ட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்பெஷலிஸ்ட் பேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்லாம் அதிக பறவைகள் இங்கே கிடையாது. பொதுவாகவே எல்லாமே ஜென்ரலிஸ்ட் பேர்ட்ஸ் தான் இங்கே இருக்கு. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம ஊர் கலாச்சாரத்துக்கு ரொம்ப நெருங்கிய பறவையாக வந்து நம்மளோட கௌதாரி இருக்கும். இப்போ தங்கர் பச்சான் படத்துலையும் கௌதாரி நீங்கள் பார்க்க முடியும். நம்ம கண்மணி ஐயாவோட கதையிலையும் பார்த்தோம்னா கிக்குலிஞ்சான்னு ஒரு கதை எழுதியிருந்தாரு. நான் வந்து என்னங்க ஐயா அது கிக்குலிஞ்சான் அப்படின்னா, தம்பி அதுக்கு அது கத்தும் போது நீ கவனிச்சிருக்கியா, அது கிக்குலிஞ்சான் கிக்குலிஞ்சான் தான் கத்துவோம். அப்புறம் தான் அடுத்த தடவை நான் வீடியோ எடுத்து ரிப்பீட்டடாக போட்டு பார்த்தேன், அது கத்துறதே கிக்குலிஞ்சான் கிக்குலிஞ்சான் கிக்குலிஞ்சான்னு கத்துட்டு இருக்கும். அதை வந்து ட்ராப் பண்றதுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதோட சத்தத்தை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை வந்து அதை பிடிக்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. அதை வந்து பாட்டை திரும்ப ரெக்கார்டில் ஃபோனில் போட்டு விட்டுட்டு பக்கத்தில் வலை வச்சா அதோட இனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ட்ராப் பண்ணும். அதெல்லாம் தவறு சட்டப்படி. நம்ம எந்த பறவையும் வந்து அந்த மாதிரி ட்ராப் பண்ணக்கூடாது. சரி, இது போதும்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன அறிமுகம் தான். யாருக்காவது ரொம்ப இந்த நம்ம பகுதியை சார்ந்து பறவைகள் மேலே ஆர்வம் அதிகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோட பறவை பார்க்கிற நிறைய ஆக்டிவிட்டீஸு கூட ஜமீல்னு ஒருத்தர் இருக்காரு, அங்கே உட்காந்துருக்காரு. அவர் வந்து பிஹெச்டி பண்ணுறாரு இதில். அவர் வந்து பிச்சாவரத்தில் அவர் தான் ஃபீல்டு சயின்டிஸ்ட்டு. ஸோ அவர் வந்து நான் தரைப்பறவைகள்ல நான் ரொம்ப ஆர்வம், அதை மாதிரி அவருக்கு நீர் பறவைகள்ல வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. நம்பர் சும்மா நீங்கள் ஃபேஸ்புக்கில் சிரஞ்சீவி வேகான்னு டைப் பண்ணாலே போதும், இல்லை பேர்ட்ஸ் ஆஃப் வேகா கொல்லைன்னு ஃபேஸ்புக்கில் பண்ணால் கூட போதும். சரிங்களா? நன்றி. கைபேசி எண் 807 236 7600.
சிரஞ்சீவி வேகா கொள்ளை. இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி சிவகுமார் அவர்களுக்கும்.
ஒவ்வொரு ஊரிலும் பல்லுயிர் சூழலாக பல்வேறு உயிர்கள் இருக்கிறது. அதை ஆவணப்படுத்தப்படாமலேயே அவையெல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஊருக்கும் அந்த ஊரின் உயிர்களை ஆவணப்படுத்தி பாதுகாக்க வேண்டிய கடமையும் உரிமையும் இருக்கின்றது. எனவே பல்லுயிர் சார்ந்த பல்வேறு ஆவணப்படுத்தல் தொடர்பாக வேகாக்கொல்லை சேர்ந்த சிரஞ்சீவி அவர்களை எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம். அவர் வழிகாட்டுவதற்காக காத்திருக்கின்றார். நன்றி.